இதற்கு பேர் தான் இலைப்பேன். இதில் வந்து இலைப்பேன் அதிகமாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக சுரண்டி சாப்பிட்ரும்,
ஒன்றும் ஒரு சின்ன ஸ்ப்ரே அவ்வளோதான். நீ வந்துட்டு ஆமாம், இப்போ ஸ்ப்ரே பண்ணுறது எல்லாருமே தான் அந்த மருந்து.
சுரண்டி சாப்பிட்ருது. இதனால் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுருண்டு இருக்கும். பயிர் வந்து இந்த மாதிரி சுருண்டு இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குச்சி மாதிரி ஈர்க்கு மாதிரி சுருண்டு சுருண்டு இருக்கும். இந்த மாதிரி சுருண்டு இருக்கவே கூடாது. எப்போவுமே பயிரானது இந்த மாதிரி விரிஞ்சு இருக்கணும். இது மாதிரி விரிஞ்சு இருந்தால் தான் அது பயிர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் சுருண்டு இருக்குது, இது மாதிரி பிடிச்சிருக்கு அப்படின்னா அது பூச்சி தாக்குதல் இருக்குன்னு அர்த்தம். குறிப்பாக இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தாள் மாதிரி உருண்டையாக அப்படி உருளையாக உருண்டு இருக்கும். இந்த மாதிரி உருண்டு இருக்குன்னா இது வந்து பேன் தாக்குதல்னு சொல்லுவாங்க. மனுஷனுக்கு தலையில் பேன் இருந்தால் அந்த குழந்தை வந்து ஊறவே ஊறாது அப்படிம்பாங்களா, அது மாதிரி இதுக்குள்ளே வந்து புழுக்களும் இருக்கும். பேனு புழு எல்லாமே இருக்கும். இதில் வந்து வாரு, இதில் புழு கூட இருக்குது பாருங்க.
டைம் கூடணும். மண் வந்து சரியில்லாத மண். கொஞ்சம் டைம் ஒரு 5 நாள் ஆகட்டும், மறுபடியும் மழை காணும்.
புழு இருக்குதுங்களா? புழு அப்படியே மேலே வருது பாருங்க.
அதுக்கு வந்து ஸ்ப்ரே அவர் கண்டுபிடிச்சது மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய இடம் இருக்கு.
இதுதான் புழு. அதனால் இதுக்கு வந்து சரியான நேரத்துக்கு வந்து நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்கணும். பத்திலை கஷாயம் அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இயற்கை விவசாயம் கிடையாது அப்படின்னா ரசாயன விவசாயம் அப்படின்னா நீங்கள் போயிட்டு அதுக்கு தேவையான உயிர்கொல்லி மருந்து வாங்கி வந்து கொஞ்சம் அடிச்சிருங்க. இல்லைன்னா அப்படியே உட்காந்துரும், பயிர் உட்காந்துரும். நன்றி, வணக்கம்.